வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான புதுமையான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இது நிறைய பார்த்துருப்பீங்க தான், இருந்தாலும் நம்ம சேனல் இது ஒரு புதுசாக ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க. அதாவது ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று நெருங்காதவை, இருவேறு பாதைகளில் தனித்தனி பாதைகளில் பயணிக்கக்கூடியவை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் அறிவியலாலும் முழுவதுமாக கண்டறிய முடியாத ஒரு விஷயம், ஆன்மீகத்தாலும் விளக்க முடியாத ஒரு விஷயம். மர்மம் என்ற புள்ளியில் ஆன்மீகம் அறிவியலும் இரண்டும் ஒரே புள்ளியில் சேரும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இப்போ நம்ம அறிவியல் வளர்ந்து விட்ட அறிவியல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் புளூட்டோ வரையிலும் கூட போயிருக்காங்க. ஏன் சூரியனை கூட நெருங்கி ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு கூட அறிவியல் வளர்ந்து விட்டது. ஆனால் இன்னும் நம்ம பூமியில நிறைய இடங்களை கண்டறிய முடியாத நிலைமையில் தான் அறிவியல் வளர்ச்சி இருக்கிறது. ஆன்மீகம் கூட பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள், புராணங்கள், காவியங்கள் இவைதான் உதாரணமாக காட்டிவிட்டு நிற்கிறதோடு நேரடியாக ஒரு சில இடங்களுக்கு ஆன்மீகத்தாலும் விளக்கம் தர முடிவதில்லை. புராணங்களில் கதைகளிலும் சாஸ்திரங்களை மட்டும்தான் உதாரணம் காட்டுகிறாங்க தவிர நேரடியான ஒரு எதையுமே செய்ய முடியாது. தனிக்கு நம்ம பூமியில தான் இருக்குது. ஆனா நம்ம வான சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா மேல செவ்வாய் கிரகம், சந்திரன், இந்த மாதிரி புளூட்டோ, வியாழன், என் சூரியன் கூட இப்ப சமீபத்துல நாசாவோட விண்கலம் போயிருக்குதுங்க. அந்த அளவுக்கு போயிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த பூமியில சில மர்மமான இடங்கள் இருக்குதுங்க. அது விஞ்ஞானமும் கண்டுபிடிக்க முடியல, ஆன்மீக அறிவும் அதை எட்டி பிடிக்க முடியாத சில இடங்கள் இருக்குதுங்க. அதை ஆமாங்க, டைட்டில் தமிழ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, கைலாய மலையை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய போஸ்டர்லாம் இருந்தாலும் நம்ம ஸ்டைலில் கைலாய மலையை பத்தி பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள. ஆம் நண்பர்களே, இமயமலையில திபெத் சைனாவுக்கு சேர்ந்த இடங்கள்ல திபெத் நாட்டில் இருக்குதுங்க இந்த கைலாய மலை. நம்ம இந்தியாவில் இல்லைங்க. இந்த கைலாய மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 21,780 அடி. இதனுடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா 4330 அடிங்க. சின்ன சாதாரணப்பட்ட மலை இல்லைங்க. ஆனால் இது எவரெஸ்ட் சிகரத்தை விட குறைவு தான். எவரெஸ்ட் சிகரத்தை விட குறைவு தாங்க நிச்சயமா. இது வந்து இந்துக்கள், சமணர்கள், பௌத்தர்கள் எல்லாருக்குமே ஒரு புனிதமான, அனைத்து மதங்களுக்குமே பார்த்தீங்கன்னா புனித மலையா இருக்குது, புனித ஸ்தலமா இருக்குதுங்க இந்த கைலாய மலை. இந்துக்கள் பார்த்தீங்கன்னா இதை மேரு மலைன்னு அழைக்கிறாங்க, மேருமலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்து சமய நம்பிக்கைகள் படின்னு பார்த்தீங்கன்னா இது சிவபெருமான் வாழும் இடமா சொல்றாங்க. மேலும் சொர்க்கத்துக்கு போற வழி இதுதான், சொர்க்கத்துக்கு போற வழின்னு சொல்றாங்க. மகாபாரத கதை முடிவில் பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் இந்த வழியா தான் சொர்க்கத்துக்கு போனாங்க. அதுல தர்மரை தவிர மற்ற யாரும் ஏற முடியல, அவங்கெல்லாம் இங்கேயே இருந்துட்டாங்க. தர்மர் மட்டும்தான் போக முடிஞ்சது அப்படின்னு ஒரு மகாபாரத கதையில வருதுங்க. ராமாயணத்தில் கூட இந்த மேருமலைக்கு வந்து நிறைய தொடர்புகள் இருக்குதுங்க. சமணர்கள் பார்த்தீங்கன்னா சமணர்கள் அந்த மகாவீரர், அதாவது கடைசி சங்கரர் நம்ம மகாவீரர் வந்து இங்க வந்து தான் ஒரு இங்க வந்து ஒரு தீட்சை பெற்றதா சொல்றாங்க. மகாவீரருக்கு வந்து அந்த மலை மேல ஏறி போனதா சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பௌத்தர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவர்கள், சீனாவில் புத்த மதம் அதிகம் இல்லைங்களா, பௌத்தர்கள் பார்த்தீங்கன்னா இது மிக புனிதமான மலை, இங்கே ஏறக்கூடாது, ஏற முடியுதோ முடியல ஏறக்கூடாது அப்படின்னு தான் திபெத்துல எல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அதனால சைனா வந்து தடை போட்டிருக்காங்க. இது மத நம்பிக்கைகளை புண்படுத்தக்கூடியதுனால யாருமே இந்த மலை மேல ஏறக்கூடாதுன்னு. ஆனாலும் கூட சிலர் மலையேறும் குழுக்களெல்லாம் ஏறி முயற்சி பண்ணி இதுவரை யாருமே ஏறுனது கிடையாதுங்க, ஏறவும் முடியாது. இத்தனைக்கும் எவரெஸ்ட் சிகரமெல்லாம் ஏறி இருக்காங்க. அவங்க கூட நிறைய பேர் முயற்சி பண்ணி பார்த்துட்டு இந்த சிகரத்துல ஏற முடியலைங்க. அவ்வளவு ஏதோ பனி புயல் அடிக்கிறதாகவும் மனநிலை மாறுது அப்படின்னு சொல்றாங்க. சில மலையேறும் குழுக்கள்லாம் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இந்த மலையில ஏறும்போது பார்த்தீங்கன்னா வயது அதிகமாகிறது, சீக்கிரம் வயசாயிருது, மேலே ஏறும்போது சீக்கிரமா வயசாகிருது அப்படின்னு கூட சொல்றாங்க. நிறைய பேர் மேலே போயிட்டு வந்து வயசாகி இறந்துருக்காங்க, சீக்கிரமே வயசாகி இறந்துருக்காங்க. கதிர்வீச்சு மாதிரி ஏதோ ஒரு இருக்குது, மலைக்குள்ள ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா ஷாம்பாலா என்ற ஒரு நகரம், தேவ நகரம். அதாவது பூலோகம் முழுவதுமே அழிந்த பின்னாடி, பிரளயத்துக்கு பின்னாடி அழிஞ்ச பின்னாடி இந்த ஷாம்பாலா நகரத்தின் மூலமா தான் மீண்டும் உலகை வந்து இறைவன் படைக்கிறாரு அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குங்க. சிவன் இங்கே தான் வாழ்றாரு. சிவன் பெருமானுடைய சிவன் பார்வதி திருமணம் இங்கே தான் நடந்தது. அதுல முக்கோடி தேவர்களும் 33 கோடி தேவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னால ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. ஆனாலும் இந்த மலையில வந்து எந்த மத நம்பிக்கையாகட்டும் ஏற முடியலைங்க. விஞ்ஞானம் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் மேலே வந்து எந்த ஃப்ளைட்டோ ஹெலிகாப்டரோ இந்த மலைக்கு மேலே பறந்தது இல்லைங்க. விஞ்ஞானப்படி பார்த்தீங்கன்னா இது ஏற முடியாது. எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி இருக்காங்க, மலை ஏறும் குழுக்கள்லாம் ஏறுறாங்க. அவங்களால கூட இந்த கைலாய மலையில ஏற முடியலைங்க. இதுல பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிசயம் இருக்குதுங்க. இங்க அந்த மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா மானசரோவர், கைலாஷ் மானசரோவர், ராட்சஸ்தல் 2 ஏரி இருக்குதுங்க. இதுல மானசரோவர் பார்த்தீங்கன்னா நன்னீர் ஏரிங்க. நன்னீர் ஏரி, சுத்தமான தண்ணீர் ஏரி. அதற்கு அடுத்து இருக்கிற ஒட்டியே இருக்கக்கூடிய அந்த ராட்சஸ்தல் ஏரிங்கிறது பார்த்தீங்கன்னா உப்பு நீர். ஒரு ஏரியில் ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய 2 ஏரிகளில் நீர் வித்தியாசப்படுதுங்க. இது மிகப்பெரிய இயற்கையின் அதிசயம். ராட்சஸ்தல் அதுவரையிலும் வந்து மலையேறும் குழுக்கள்லாம் போயிருக்காங்க. அந்த ஏரி மானசரோவர் ராட்சஸ்தல் ஏரி வரையும் போயிருக்காங்க. மானசரோவர்ல வந்து குளிக்கலாம். ராட்சஸ்தல் ஏரியில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால அதில் மிதக்கும், குளிக்கிறத விட மிதக்கலாம், அவ்வளோ அடர்த்தியான உப்பு இருக்குதுங்க. இது பெரிய இயற்கையினுடைய அதிசயம். இங்கே நிறைய நதிகள், இந்த மலையில தான் நிறைய நதிகள் உற்பத்தியாகி, பிரம்மபுத்திரா கூட ஆக்சுவலாக இங்கே தான் உற்பத்தி ஆகுது. பிரம்மபுத்திரா, சட்லஜ் நதிகள்லாம் இங்கே உற்பத்தி ஆகுதுங்க. நிறைய நதிகள் உற்பத்தி ஆகி போகுது. ஆனாலும் இந்த மலை மேலே ஏறினதே கிடையாதுங்க. மேருமலைன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. மேருமலையின் இந்துக்கள் நம்பிக்கை இருக்குதுங்க. மிக புனிதமான இடம், சிவன் வாழும் இடம், அங்கே ஏறக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை. ஆனாலும் மலையேறும் குழுக்கள் இதுவரை யாருமே ஏறினது கிடையாதுங்க. நிச்சயமா இதுவரை யாருமே ஏற முயற்சி பண்ணவங்களும் முடியலைங்க. இது திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலமுங்க. இங்கே தேவார பாடல்கள்ல இந்த மேருமலை இடம்பெற்றிருக்குதுங்க. சமணர்கள் பார்த்தீங்கன்னா இது மோட்சத்துக்கான மலை. மகாவீரர் இங்கு பிறந்து மகாவீரர் சமண மத நம்பிக்கை எப்படி பார்த்தீங்கன்னா பிறந்து சிறிது நாளிலேயே இந்திரனால இந்த மலை மேல் அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு மோட்சம் கொடுக்கப்பட்டதாகவும் சக்தி கொடுக்கப்பட்டதாகவும் வந்து நம்புறாங்க. இன்னும் நிறைய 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 ரகசியங்கள் நிறைந்த மலை. இனி வருங்காலத்துல விஞ்ஞானம் முன்னேறினா இதை பத்தி ஏதாவது செய்ய முடியுமா, உள்ள நுழைஞ்சு மேலே ஏறி பார்க்க முடியுமான்னு தெரியலைங்க. ஆனா மலைக்குள்ள ஒரு சப்தம் கேட்பதமாகவும் விசித்திரமான மலை. மற்ற மலைகளைப் போல பாறைகள் மரங்கள் எல்லாம் இல்லைங்க. இது சதுரமான பிரமிடு வடிவம், சதுரமான கற்களால அடுக்கி வைக்கப்பட்டது போலதான் இருக்குதுங்க இந்த மலை. இந்த மலை பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியிலிருந்து பார்க்கும்போது ஒரு நிறமாகவும் வடக்கு பகுதியிலிருந்து பார்க்கும்போது இன்னொரு நிறமாகவும் தெரியுதுங்க. பலவித நிறத்தில் காட்சி அளிக்குதுங்க. மற்ற மலைத்தொடரெல்லாம் பனி படர்ந்து ஒரே வெள்ளை நிறத்துல தான் இருக்கும். ஆனா இந்த கைலாய மலை மற்றும் பலவித வண்ணங்களில் காட்சி அளிக்குதுங்க. இது ஒரு அபூர்வமான மலை. நிச்சயமா வாய்ப்பு கிடைக்கிறப்ப கைலாய மலைக்கு ஒரு வாட்டி எல்லாரும் போயிட்டு வரலாங்க. எனக்கு கூட ரொம்ப நாள் ஆசைங்க கைலாஷ் மானசரோவர் யாத்திரை. ஆனா நம்ம உடம்பெல்லாம் தாங்குமான்னு தெரியல. அந்த கிளைமேட்டுக்கு மைனஸ் டிகிரியில இருக்கும் குளிரெல்லாம். அதுல மானசரோவர் ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உறைஞ்சிருக்கும் பெரும்பாலான நாட்கள். அவ்வளோ ஒரு மைனஸ் கீழே இருக்கும். அந்த டெம்பரேச்சர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பனி பிரதேசம் பார்க்கலாம், ஒரு நாளைக்கு வாழ்க்கையில போய் பார்க்கலாம். நண்பர்களே எப்படி வணக்கம். என்னுடைய இந்த பதிவு பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய பதிவுகள் இருக்குதுங்க, எனக்கு போடணும்னு ஆசை. உங்களுடைய சப்போர்ட் பொறுத்து தான் நிச்சயம் போடணும். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வணக்கம்.